அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு காணி ஒன்று வீட்டுடன் விலைக்கு வந்திருக்கு. அதாவது கிண்ணியா கோழிமுட்டை கரைச்சையிலிருந்து சம்புக்களத்துக்கு போகிற வழியில், அதாவது சம்புக்குளத்து ஸ்டார்ட்டு சம்புக்குளத்துக்கு போகிற வழியில் உள்ள ஒரு 20 மீட்டர் உள்ளே போனால் அந்த வீடு இருக்குது. இந்த வீட்டில் 3 ரூம், ஒரு ஹால், பெரிய ஹால் ஒன்று, கிச்சன், பாத்ரூம் எல்லாம் இருக்குது. அடுத்தது கடை ரூம் ஒன்று இருக்குது. ஏற்கனவே கடை போடப்பட்டிருந்த கடை ரூம் ஒன்று, அழகான கடை ரூம் ஒன்று. அழகாக கடை போனால் அழகாக குடியிருந்துக்கிட்டு கடை போடுற மாதிரி இருக்குது. அடுத்தது இது நீளம், இந்த காணியில் நீளம் 20, அகலம் 8 பாகம் உடையது. கிணறு ஒன்று இருக்குது, பாவிக்கக்கூடிய கிணறு ஒன்று. அழகான இடம் மாஷா அல்லாஹ். அடுத்தது பெரிய வீடு ஒன்று. மற்றது அழகான அமைதியான சூழல் உள்ள ஒரு இடம்தான் இது. வாங்கக்கூடியவர்கள், வாங்க விருப்பம் உள்ளவங்க கீழுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் காணி சம்பந்தமான தகவலை பெற்றுக்கொள்வதற்கு எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள்.